நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் வந்து ஒரு புதிய ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. பேங்கிங் வேலை வாய்ப்பு manager போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location வந்து Thoothukudi ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் manager போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கோங்க, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 4 இயர் வந்து உங்களுக்கு பேங்கிங் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை இப்போ வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுக்கு மேலே வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மினிமம் 50 வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 62 வயசுங்க. 50லேருந்து 62 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான salary detail pay level per மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 80,000த்துலேருந்து தொடங்கி 1,40,000 வரைக்கும் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து அவங்க செலக்ட் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ நேர்முக காணல் வந்து பர்சனலாக நடக்கும். அதில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13/9/2024 செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/9/2024 செப்டம்பர் மாதம் லாஸ்ட் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, apply பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்கை நீங்கள் கரெக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட எஜுகேஷன் ப்ரூஃப் எல்லாமே வந்து நீங்கள் அதில் சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து one time two time check பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. லிங்க் கொடுத்துட்டு அதை கிளிக் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.